பாதுகாப்பு எல்லா மேடையிலயும் பெண்கள் பாதுகாப்பு இல்ல, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிச்சுட்டே இருக்கு அப்படின்றத நம்ம நிறைய பேசுறோம். எனக்கு இதுல ஒரு சின்ன கருத்து இருக்குங்க. நம்ம பெண்கள் பாதுகாப்பு இல்லைன்னு பேசுறோம், ஆனா இந்த ஆட்சியில ஆண்களுக்கும் பாதுகாப்பு இல்லைன்றதை பத்தி பேசணும். ரயில்வே ஸ்டேஷன்ல கஞ்சா அடிச்சுட்டு ஒரு ஆணை வெட்டுறதுல இருந்து, ஃபுட் டெலிவரி பண்ண போறவங்கள அடிக்கிறதுல இருந்து, அங்கங்க டாஸ்மாக திறந்து வச்சுட்டு குடிக்கிறதுக்கும் இவங்க தான் வந்து அனுமதி கொடுக்குறாங்க. பிளஸ் ட்ரிங்க் அண்ட் டிரைவும் பண்றாங்க. நிறைய இடத்துல ஆக்சிடென்ட்டும் உருவாகுது இதனால. மற்றும் நம்ம TVK நண்பர்கள் எதனா கேட்க போனா அவங்களையும் போட்டு அடிக்கிறாங்க. அதனால இனி பெண்களுக்கு மட்டும் பாதுகாப்பு இல்லைன்னு பேசாம இந்த டிஎம்கே ஆட்சியில, சாரி தீய சக்தி ஆட்சியில ஆண்களுக்கும் பாதுகாப்பு இல்லைன்றதை பத்தியும் நம்ம பேசுவோம். நம்ம சிஎம் சார் ஐநூறு ரூபாய் ஐநூறு டாஸ்மாக் கிட்ட மூடி இருக்காரு. சோ இது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குல்ல, அதுதான் இல்ல. மொத்தமா நம்ம தமிழ்நாட்டுல நாலாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பது டாஸ்மார்க் இருக்கு. அதுல ஐநூறு டாஸ்மார்க் மட்டுமே மூடி இருக்காரு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அந்த பக்கம் பாத்தீங்கன்னா பிரைவேட் பார்ஸ்க்கு லைசன்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பிரைவேட் பார்ஸ்க்கு லைசன்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு. சும்மா இல்லைங்க, ஒரு ஒரு பார்க்கும் அறுபது லட்சத்துல இருந்து ரெண்டு கோடி வரைக்கும் ரெண்டு கோடி வரைக்கும் கமிஷன் வாங்கிட்டு இந்த லைசன்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ ஊழலையே ஊறிக்கொண்டிருப்பவர் நாம் சிஎம் சார் ஸ்டாலின் அவர்கள் அப்படின்றதை இங்க தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஹலோ,
பயம் காட்டி ஆளும் அரசியல் வேண்டாம், பொய் சொல்லி ஜெயிக்கும் அரசியல் வேணாம், பணத்திற்காக ஓட்டை விற்கவும் வேண்டாம், உழைப்பை மதிக்கும் உண்மையை பேசும் மக்களின் மக்களை முன்னிறுத்தும் அரசியல் மட்டுமே வேணும்.
நீ எங்கே இருக்க இப்போ? பேக் சைடில் இருக்கியா? பக்கத்தில் ஒரு ரோடு வரும்ல, அதுக்கு முன்னாடியே ஒரு லெஃப்ட் ஒன்று போகுமே. லெஃப்ட்டு போட்டு ரைட்டு வந்தீங்கன்னா அந்த ஸ்டேஜ் யார்டை பார்க்கலாம், அங்கே வந்துரு.
அதற்கு நாம் தலைவர் தளபதி Vijay ஆட்சிக்கு வர வேண்டும். வாழ்க மக்கள், வாழ்க ஜனநாயகம்.
ஆமாம் ஆமாம், ஸ்டேஜ் யார்டை வந்துரு, உள்ளே இருக்குல்ல ஸ்டேஜ்.
தளபதி ஸ்டைல சொல்லணும்னா கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.